புதிய பேருந்து சேவையை துவக்கி வைத்து அரசு பேருந்தை இருபது கிலோமீட்டர் தூரம் இயக்கிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியிலிருந்து திருவாரூர் வழியாக மயிலாடுதுறைக்கு பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு பயன்படும் வகையில் அரசு பேருந்து இன்று முதல் இயக்கப்படுகிறது. திருவாரூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நேரடி தேர்வின் மூலம் இந்த வழித்தடம் தேர்வு செய்யப்பட்டதன் அடிப்படையில் காலை எட்டு முப்பது மணிக்கு கொரடாச்சேரியிலிருந்து திருவாரூர் வழியாக இந்த பேருந்து மயிலாடுதுறை செல்கிறது. இதற்கான தொடக்க விழா இன்று காலை கொரடாச்சேரியில் நடைபெற்ற நிலையில் திருவாரூர் எம்எல்ஏ பூண்டி கலைவாணன் பேருந்து இயக்கத்தை கொடியசைத்து துவக்கி வைத்ததோடு, தொடர்ச்சியாக பேருந்துக்குள் சென்று ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து திருவாரூர் வரை பேருந்தை ஓட்டி சென்றார். இந்த நிகழ்வில் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தஞ்சை நாகை இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் கொரடாச்சேரி வரும் நிலையில் பெருமளவு பேருந்துகள் அனைத்து பேருந்து நிறுத்தங்களிலும் நின்று செல்வதில்லை என்கின்ற குறைபாடு இருந்ததை போக்கும் வகையில் இந்த புதிய பேருந்து இயக்கப்படுவதாக பயணிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.